வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து கடலுகளுக்கே போகலை, காற்று வரனால வல்லங்க போகல ஒரு மூணு நாளாக. இன்றைக்கி நாங்கள் எங்கள் வீட்டில் நெத்திலி கருவாடு கழுவி காய போட்டு வச்சுருந்தோம். வெயிலில் நல்லா காஞ்சிருச்சு கருவாடு. இந்த நெத்திலி கருவாடை தான் இன்றைக்கி நல்லா நெத்திலி கருவாட்டில் வந்து முட்டையை ஊற்றி நாங்கள் பொரித்து சாப்பிட போகிறோம். நம்ம இதுக்கு முன்னாடி வெறும் பொடி போட்டு பொரிச்சிருப்போம், வத்தல் போட்டு பொரித்து சாப்பிட்ருப்போம். இப்போ வித்தியாசமாக நெத்திலி கருவாட்டில் வந்து நம்ம முட்டையை ஊற்றி தாங்க பொரிக்க போகிறோம். பொரித்து இன்றைக்கி பழைய சாதத்துக்கு செம்மையாக சாப்பிட போகிறோம். இப்போ வந்து நம்ம நெத்திலி கருவாட்டை க்ளீன் பண்ணி எடுத்துக்கிடுவோம், தலைப்பகுதி வால் பகுதியவும். இது நாங்களாக வீட்டில் நல்லா அலசி காய போட்டிருக்கிறோம் பாருங்கள். செவுள் மணல் எதுவுமே இருக்காது. நம்ம நெத்திலி கருவாட்டில் தலைப்பகுதி இப்படி எடுத்துட்டு வாழை இப்படி பிச்சுட்டு போடுவோம். எல்லா கருவாட்டையுமே இப்படி தாங்க வால் பகுதியை பிச்சுக்கிற வேண்டியதுதான். நம்ம தலையை மட்டும் பிச்சுட்டு வாலோட போடணும்னா இப்படியே போட்டிருக்கிற வேண்டியதுதான். வால் வேண்டாம்டா இப்படி வாழை இப்படி எடுத்துற வேண்டியதாங்க வந்துடும். இப்போ பாருங்க, நெத்திலி கருவாட்டில் வந்து நம்ம தலைப்பகுதி வால் பகுதியாக பிச்சு எடுத்துக்கிட்டோம். இப்போ வந்து பாருங்க, கருவாடை நல்லா எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ வந்து வெந்நீ இந்த வெந்நீரில் ஊற போட்டுருவோம். ஊற போட்டுட்டு இப்போ நம்ம வெங்காயம், தக்காளி, மிளகாய், இஞ்சி பூண்டு, மல்லித்தழையெல்லாம் நறுக்கிக்கிடுவோம். இப்போ வெங்காயத்தை நம்ம நறுக்கிக்கிடுவோம். பூச்செடி மிளகாய் மல்லித்தழையெல்லாம் நறுக்கி எடுத்துக்கிடுவோம்.
நம்ம இஞ்சி பூண்டை மட்டும் அம்மியில் வச்சு நச்சு எடுத்துக்கிருவோங்க. இப்போ வாங்க கருவாட்டை வந்து நம்ம இப்போ அலசி க்ளீன் பண்ணி எடுத்துக்கிருவோம். பாருங்கள், வெந்நி தண்ணியை ஊற்றி நம்ம வச்சுருந்தோம். பாருங்கள், கையை வச்சு நான் அலசிட்டேன். எவ்வளவு இது போகுதுன்னு பாருங்கள். நம்ம கடை தண்ணியில் அலசி காய போட்டாலும் வெந்நீலையும் அலசிக்கிறனுங்க. அலசி நல்ல தண்ணி ஊற்றி அலசிக்கிட்டு தான் நம்ம எந்த கருவாடையும் வேலை பார்க்கணும். கடுகு சேர்த்துக்கிருவோம், கருவேப்பிலை சேர்த்துக்கிருவோம், நறுக்குன வெங்காயத்தை சேர்த்துக்கிருவோம். வெங்காயம் மிளகாவும் போட்டாச்சு. வெங்காயம் வதங்குறதுக்கு நம்ம கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிருவோம்.
இப்போ நறுக்குன தக்காளியை வெங்காயத்தோடு சேர்த்து வதக்கி விட்டுக்குருவோம். நல்லா தக்காளி வதங்கினதுக்கப்புறம் நம்ம இஞ்சி பூண்டை சேர்த்துக்கிருவோம். இப்போ இஞ்சி பூண்டை நல்லா தக்காளி வெங்காயத்தோடு சேர்த்து வதக்கி விட்டுக்குருவோம். நல்லா பச்சை வடை மாறட்டு கருவாடை சேர்த்துருவோங்க. அப்படியே கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிருவோம். இப்போ மஞ்சப்பொடி, வத்தப்பொடி, மல்லிப்பொடி மூணையும் சேர்த்துக்கிருவோம். இப்போ இந்த கிண்ண அளவு தண்ணி வச்சுக்கிருவோம். இப்போ தட்டை போட்டு மூடிடுவோம். ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேகட்டும். இப்போ திறந்துட்டு நம்ம முட்டை மல்லித்தழையெல்லாம் சேர்த்துருவோம். பாருங்க, தண்ணிலாம் வற்றி கருவாடுலாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ முட்டையை உடச்சி ஊற்றிக்கிருவோம். இப்போ மல்லித்தழையை அப்படியே தூவி விட்டுருவோம்.
நல்லா கம கமண்டு வாசனை வந்துட்டு இப்போ பழைய கஞ்சிக்கு நம்ம நெத்திலி கருவாடு முட்டையெல்லாம் சேர்த்து நல்லா பொரித்து எடுத்தாச்சு. இப்போ சாப்பிட்டுட்டு டேஸ்ட் எப்படின்னு சொல்லிடுறோம். நெத்திலி கருவாடு பொரிச்சாச்சு, சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க. நம்ம கருவாடை வந்து இன்னைக்கு நல்லா முட்டையெல்லாம் ஊற்றி வெங்காயம் தக்காளி இஞ்சி பூண்டுலாம் போட்டு நல்லா வதக்கி எடுத்துருக்கோங்க. சரியான டேஸ்ட்டுங்க, ருசியாகவும் இருக்குது. இதே மாதிரி நீங்களும் நெத்திலி கருவாடை எந்த கருவாடு கிடைச்சாலும் முட்டையை ஊற்றி பொரித்து சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு உங்களுக்கு தெரியும். அவ்வளோ ஒரு ருசியாக இருக்குதுங்க. பழைய கஞ்சிக்கு அருமையாக இருக்குது.
நெத்திலி கருவாடுக்கும் கஞ்சிக்கும் சூப்பராக இருக்குங்க பொரித்து சாப்பிட்டா. இது நெத்திலி கருவாடுக்கு சூப்பராக இருக்குங்க, கஞ்சிக்கும் சோற்றுக்கும் சூப்பராக இருக்கும். நான் இன்னைக்கு சோறு போட்டு தான் சாப்பிட்றேன். நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. இதேமாரி சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள். நெத்திலி கருவாடு முட்டையை ஊற்றி இன்றைக்கி சாப்பிட்ருக்கோம் நாங்கள். நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்குது, நல்ல ருசியாக இருக்குது. இதோ இதேமாரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள் குடும்பத்தோடு.
பழைய கஞ்சிக்கு கருவாட்டுக்கு காம்பினேஷன் சூப்பராக இருக்குதுங்க. நான் தான் பழைய சா கஞ்சியை குடிக்கிறேன். எங்கள் வீட்டுக்காரங்களுக்கு சுடுசோறு வச்சு இப்போ கொஞ்சம் சாப்பிடட்டுன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்குறேன். எண்ணெயில் உள்ளது அவ்வளோவா நாங்கள் கொடுக்க மாட்டோம். நல்லா டேஸ்ட்டாக இருக்குதுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லா பேர்த்துக்கும் மனமார்ந்த நன்றிகள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.